வணக்கம். கோலார் தங்கவயலில் பண்டாரா லைனில் இருக்கின்ற ஜனதா வீடுகளை இடிக்கின்ற பட்சத்தில் இந்த மக்களுக்கு உதவுவதற்காக விசிகா கட்சியானது தலையிட்டு கடந்த பல மாதங்களாக முக்கிய மந்திரியிடமும் வீட்டு வசதித்துறை மந்திரியிடமும் மற்றும் ஹோம் மினிஸ்டரிடமும் நாங்கள் எங்களுடைய இந்த மக்களுடைய கோரிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். அதன்படி பல்வேறு போராட்டங்களை நடத்தி ஹியூமன் ரைட்ஸுக்கும் இந்த நிகழ்ச்சிகளை கொண்டு போயிருக்கிறோம். இந்த மக்கள் எல்லாம் இங்கே வாழ்கின்ற 150 குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கடந்த பல மாதங்களாக ஒத்துழைத்தார்கள். இடையிலே வீடுகளை அவர்கள் இடித்தார்கள். இடிக்கக்கூடாது என்று இப்பொழுது நம்முடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையிலே முனிசிபல் கமிஷனர் அவர்கள் நேற்று எங்களை எல்லாம் அழைத்தார். அழைத்து இந்த வீடுகள் மிகவும் பழுதடைந்திருக்கிறது, ஆகவே இது இடிக்கிறதை தவிர வேறு வழி இல்லை என்று சொன்னார். அப்பொழுது நாங்கள் சொன்னோம், வீடுகளை இடித்தால் இந்த குடும்பம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பொருளாதார வசதி இல்லாதவர்கள் எங்கே போவார்கள் என்று கேட்டோம். அதற்கு உடனடியாக அவர் இங்கே வீடுகளை கொடுத்தவது 1.5 சதுரம் 10க்கு 15 அந்த இடத்துல தான் ஒருத்தருக்கு ஒரு வீடு கொடுத்திருக்கிறது. இப்போ நாங்கள் 10க்கு 15 4 சேர்த்து 20க்கு 30ன்றதுல 4 வீடு கட்டி 4 குடும்பத்திற்கு கொடுத்திருக்கிறோம். அது போதிய வசதி இல்லை என்றதனால் இப்போது நாங்கள் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக ஒவ்வொருவருக்கும் வீட்டு மனை சைட் 20க்கு 30 கொடுக்கிறோம். அந்த பட்டாவெல்லாம் கொடுத்த பிறகு அதையெல்லாம் லீகல் டாக்குமெண்ட்ஸை வாங்கிய பிறகு நீங்கள் வீட்டை காலி செய்கிறீர்களா என்று கேட்டார். அப்பொழுது நாங்கள் கேட்டோம், சார் உங்களுடைய ஆஃபரை, அதாவது நீங்கள் என்ன இந்த மக்கள் கொடுக்கிறேன் என்பதை தெளிவாக சொன்னால் அவர்களிடம் சொல்லி அவருடைய விருப்பத்திற்கு நாங்கள் நாம் முடிவெடுக்கலாம் என்று சொன்னோம். அவர் என்ன சொன்னார், வீடு நாங்கள் அது லீகல் டாக்குமெண்ட் அது புதிய சைட்டு கொடுத்த பிறகு நீங்கள் காலி செய்ய வேண்டும் என்று சொன்னோம். அப்பொழுது நான் சொன்னேன், இப்பொழுது சைட்டுக்கு டாக்குமெண்ட் கொடுத்துட்டா அவங்க எங்க போவாங்க? ஆனா சைட்டுக்கு டாக்குமெண்ட் கொடுத்துட்டு அதுக்கு ஒவ்வொரு சைட்லயும் 6 சதுரம் வீடு கட்டுறதுக்கான பொருளாதார வசதியை அரசாங்கத்திலிருந்து பெற்று அந்த வீட்டையே கட்டி அந்த வீட்டில் இவர்களை குடிபுகர வைத்தால் அப்பொழுது இந்த வீட்டை காலி செய்வதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று நாம் கமிஷனரிடம் பேசினோம். அவர் தொடர்ந்து 150 பேருக்கு நான் சைட் கொடுக்கிறேன் என்று சில அப்ளிகேஷனை கொடுத்தார். அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கே விசிகாவுடைய சார்பிலே தலைவி அவர்களும் நானும் துணை செயலாளர் என்ற வகையிலே, அப்புறம் குப்பன் அவர்கள் தாலுக்கு கமிட்டியுடைய தலைவர் என்ற வகையிலையும் பல்வேறு பேர்கள் நாங்கள் வந்துவிட்டோம். இப்பொழுது இங்கே குடியிருக்கின்ற இந்த 150 குடும்பத்து மக்களை ஒன்று திரட்டி அவர்களுடைய ஒப்பீனியன் என்ன என்று அவர்கள் எடுக்கிற முடிவுபடிதான் விசிகா நிற்கும். இதில் இடையில விசிகாவுடைய தனிப்பட்ட கருத்தோ, நீங்கள் காலி பண்ண வேண்டும் என்றதோ சொல்வதோ, காலி பண்ணக்கூடாது என்று சொல்வதோ முக்கியமல்ல. இந்த மக்களுடைய விருப்பத்தின்படி வீடற்ற இந்த மோசமான வீட்டிலே கடந்த 15-20 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிற இந்த மக்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு புதிய வீடுகளை கட்டி கொடுத்தால் அந்த வீட்டுக்கு அவர் குடிபெயர்ந்து இந்த வீட்டை காலி செய்வதுதான் சால சிறந்தது என நாம் கருதுகிறோம். அல்லது இவர்கள் எங்களுக்கு புதிய வீடு வேண்டாம், இதே வீட்டிலே நாங்கள் இருந்து கொள்ளுகிறோம், 10க்கு 15 1.5 சதுரத்திலே நாங்கள் ஒரு குடும்பம் வாழ்கிறோம் என்று இவர்கள் விரும்பினால் அதற்கும் விடுதலை சிறுத்தை அதை ஆலோசித்து முடிவெடுக்கும் என்பதை இந்த விடுதலை கோலார் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ಎಲ್ಲರಿಗೂ ವಣಕ್ಕಂ, ನಮಸ್ಕಾರ. ನಾವು VCK ಪಾರ್ಟಿಯಿಂದ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಸುಮಾರು ತಿಂಗಳಿಂದ ಇಲ್ಲಿ ಪ್ರಾಬ್ಲಮ್ ನಡೀತಾ ಇದೆ, ಮನೆಯೆಲ್ಲ ಡೆಮಾಲಿಷನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅಂತ ನಮಗೆ ಮಾಹಿತಿಗೆ ಬಂದಿದೆ. ಸೊ ಅದರಿಂದ ನಾವು VCKನವರು ಫಾರ್ವರ್ಡ್ ಆಗಿ ಆಗಿದ್ದೀವಿ. ಸೊ ತುಂಬ ಹೋರಾಟನ ನಾವು ಫೇಸ್ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಮಿನಿಸ್ಟರ್ಸ್ಗೆಲ್ಲ ಲೆಟ್ರ್ ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ, SC and ST ಸೆಲ್ಗೆ ನಾವು ಫಾರ್ವರ್ಡ್ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಆದಮೇಲೆ ಇದು human rights commission mister Babu sir ಅವ್ರ ಮುಖಾಂತರದಿಂದ ನಾವು ಕಂಪ್ಲೇಂಟು ಮಾಡಿದ್ದೀವಿ. ಸೊ ನಮ್ಮ ಇವಾಗ ನಿನ್ನೆ ಬಂದು ನಮ್ಮ ಕಮಿಷನರ್ ಅವರು, ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕಮಿಷನರ್ ಅವರು ನಮ್ಮನ್ನು ಕರೆದು ಮಾತಾಡಿದ್ರು. ಸೊ ಅವ್ರು ಏನು ಹೇಳ್ತಾರೆ ಅಂದರೆ, ಆ ಜಾಗನ ನಿಮ್ಗೆ ಕೊಡ್ತೀವಿ, ಲೀಗಲ್ ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ಸು ಕೊಡ್ತೀವಿ, ಈ ಮನೆ ಎಲ್ಲ ಸರಿ ಇಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಶಿಫ್ಟ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋಣ ಅಂತ ಒಂದು ಮಾತು ಮಾತಾಡಿದ್ದಾರೆ. ಆದರೂ ನಾವು ಇನ್ನೂ ಫೈನಲ್ ಆಗಿ ಡಿಸ್ಕಸ್ ಮಾಡಿಲ್ಲ. ನಾವು ಹೇಳಿದ್ದು, ನಾವು ಜಯರಾಜ್ ಸರ್ ಅವರು ಎಲ್ಲ ಹೇಳಿ, ಮಿಸ್ಟರ್ ಕುಪ್ಪಸ್ವಾಮಿ ಅವರೆಲ್ಲ ಬಂದು ಡಿಸ್ಕಸ್ ಮಾಡಿ ಒಂದು 2 ಡೇಸ್ ಟೈಮ್ ಕೊಡಿ, ನಾವು ಹೋಗಿ ಜನರ ಹತ್ರ ಡಿಸ್ಕಸ್ ಮಾಡಿ ನಾವು ಬಂದು ನಿಮಗೆ ಮಾಹಿತಿ ತಿಳಿಸ್ತೀವಿ ಅಂತ ಬಂದಿದ್ದೀವಿ. ಅಂದಮೇಲೆ ಒಂದು 150 ಫಾರ್ಮ್ ನಮ್ಮ ಹತ್ರ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಆ ಜಾಗಕ್ಕೆ. ಸೊ ಅದನ್ನು ಹುಷಾರಾಗಿ ಇಟ್ಕೊಳ್ಳಿ ಅಂತ ಹೇಳಿ ಕಳಿಸಿದ್ದಾರೆ. ಬೇರೆ ಮಾತು ಯಾವುದು ನಡೆದಿಲ್ಲ. ನಮ್ಮ ಕಮಿಷನರ್ ಅವ್ರಿಗೂ ನಮಗೂ ಇದೇ ಮಾತು ನಡೆದಿದೆ. ಹೋಗಿ ನಾವು ಕನ್ವೀನಿಯನ್ಸ್ ಮಾಡ್ತೀವಿ, ಜನರ ಹತ್ರ ಮಾತಾಡ್ತೀವಿ, ಅವ್ರ ಒಪಿನಿಯನ್ ಏನು ಹೇಳ್ತಾರೋ, ಹಕ್ಕುಪತ್ರನೇ ಬೇಕಾ ಇಲ್ಲ ಜಾಗ ಟ್ರಾನ್ಸ್ಫರ್ ಆಗ್ತಾರಾ ಅಂತ ನೋಡೋಣ ಅಂತ ಇವಾಗ ನಿನ್ನೆ ಬಂದಿದ್ದೀವಿ. ಸೊ ಇವತ್ತು ನಾಳೆನೋ ಜನ ಎಲ್ಲ ಅವರು ಎಲ್ಲ ಕೂಟ ಹಾಕಿ ಅವ್ರು ಮಾತಾಡಿಬಿಟ್ಟು ಆಮೇಲೆ VCKN ಅವ್ರಿಗೆ ತಿಳಿಸ್ತಾರೆ. ಸೊ ಆಮೇಲೆ ಯಾವ ರೀತಿ ಅವರು ಡಿಸಿಷನ್ ತಗೊಳ್ತಾರೋ ಆ ರೀತಿ ನಾವು ಫಾರ್ವರ್ಡ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಸಿದ್ಧ. ಆದರೆ ಏನನ್ನೋ ರೂಮರ್ ಬರ್ತಾ ಇದೆ ಬಟ್ ನೈಟಿಂದ. ಸೊ ಅದನ್ನ ಸ್ವಲ್ಪ ಅವಾಯ್ಡ್ ಮಾಡಿಕೊಂಡ್ರೆ ಚೆನ್ನಾಗಿರುತ್ತೆ. ನಮಗೂ ಮನಸ್ಸು ಬೇಜಾರಾಗಿದೆ. ಇಷ್ಟೆಲ್ಲ VCKನವರು ಈ ಜನತಾ ಹೌಸ್ಗೆ ಬಂದು ತುಂಬ ಎಫರ್ಟ್ಸ್ ಹಾಕಿದ್ದೀವಿ, ಅದು ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತು ಏನು ಮಾಡಿದ್ದೀವಿ ಅಂತ. ಸ್ವಲ್ಪ ಆ ರೂಮರ್ನೆಲ್ಲ ಅವಾಯ್ಡ್ ಮಾಡಿಕೊಂಡ್ರೆ ನಮಗೂ ಮನಸ್ಸು ಬೇಜಾರಾಗುತ್ತೆ, ಸಂತೋಷ ಆಗುತ್ತೆ. So thank you for it.